போகிறது. எப்படிப்பட்ட ஜெபம் ஜெயிக்கும்? நிறைய ஜெபத்தினுடைய படிநிலைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு படிநிலையை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். அது எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் இதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். கடவுளை புகழ்வது, கடவுள் அந்த அந்த இன்டர்செஷன் அப்படிங்கிறதுலையே ஒரு முக்கியமான விஷயம் அடங்கி இருக்குது. என்னன்னாக்க, கடவுள் செய்த நன்மைகளை அவருக்கு முன்னாடி எடுத்து வச்சு அவரை புகழ்வது. அது அது அந்த அந்த பரிந்து பேசுதல்களுடைய ஒரு முக்கியமான ஒரு பார்ட் அதுதான். கடவுளே எங்களுக்கு இந்த நன்மையை செய்தீங்களே நன்றி அப்படின்னு நீங்கள் துதிப்பது. அப்படி துதிக்கிற போது என்ன ஆகும்? கடவுள் உடனே மகிழ்ச்சி அடைஞ்சிடுவார். துதிக்கிற பிள்ளைகள் மத்தியில் அவர் மகிழ்ச்சி அடையும் போது என்ன கிஃப்டாக கொடுப்பாருன்னா, இந்த லூக்கா நற்செய்தியில் கடைசியில் வருது பார்த்தீங்களா, தூய ஆவியை உங்களுக்கு அருளுவது எவ்வளவு சிறப்பு. உடனே அவர் என்ன செய்வார்? தூய ஆவியை உங்களுக்கு கொடுப்பார். அந்த தூய ஆவி என்ன செய்வார்? நீ எப்படி ஜெபிக்கணும்னு உனக்கு சொல்லி கொடுத்துருவார். நீ என்ன செய்யணும், இதை எப்படி கேட்கணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுப்பாரு. அவர் உங்களுக்கு கற்றுத் தருவார். அப்போது இன்னைக்கு இதுதான் பிரச்சனை. நம்ம கடவுளை துதிக்கிறது இல்லை, எப்போ பார்த்தாலும் புலம்பல், எப்போ பார்த்தாலும் வந்தால் நம்ம வந்து கடவுளுக்கு முன்னாடி பெரிய நீதிமான்களைப் போல் நம்ம பேசுகிறது, இதெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த துதி இருக்கிறது இல்லை, மகிமை இருக்கிறது இல்லை. அதான் நம்ம பாட்டில் பாடுவோம், துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகின்றோம். பார்த்தீங்களா? அப்போ துதி கன மகிமை என்பது கடவுளுக்கு உகந்தது. அப்போது இந்த பரிந்து பேசுதலினுடைய அடிப்படை நிலையில் இருப்பது துதிக்கிற ஒரு மனநிலை. அடுத்ததாகத்தான் இன்னொரு, இது 10 கட்டளையினுடைய 2 கட்டளையினுடைய அடக்கத்தை தான் இப்போ நான் பேசிகிட்டே இருக்கிறேன். 10 கட்டளையினுடைய அந்த 2 கட்டளையினுடைய அடக்கம் உங்களுக்கு தெரியும். இந்த 10 கட்டளையும் 2 கட்டளையில் அடங்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேஸ்வரனை அன்பு செய்வது, உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானை அன்பு செய்வது, இதுதான். இப்போ இந்த 10 கட்டளையில் முதல் கட்டளை என்ன? கடவுளை அன்பு செய்வது. எப்படி நம்ம அன்பு செய்கிறோம்? அவர் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்கிறீங்க. அப்போ துதிக்க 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 நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களுடைய கதவுகள் திறக்கப்படும். இரண்டாவதுடைய வழி தான் அடுத்திருப்பவர் மீது அன்பு. இதைத்தான் இந்த இடத்துல நம்ம வந்து பரிந்து பேசுவதனுடைய அடையாளமாக நம்ம வைக்கிறோம். அப்போ அந்த அடுத்திருப்பவர் யார்? பைபிளில் கடவுள் நிறைய இடத்துல அந்த அடுத்திருப்பவர் யாருன்னு நமக்கு சொல்லியிருக்கிறார். துன்பத்தில் இருக்கிறவன், ஓரம் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறவன், அவர் இவர் தான், இவர் தான், இவர் தான். இன்றைக்கி சமூகம் வந்து நிறைய பேரை அடையாளப்படுத்துது. இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் ஓரம் கட்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சாராரை நமக்கு வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்கிறோம். உண்மையாகவே அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க அதில் உண்மையாலுமே தகுதியானவர்களாக இருந்தாங்கன்னா நம்ம அந்த அவங்கள லிஸ்ட்டில் வைத்துக்கொள்கிறோம். இது சமூக அடிப்படையிலான பகுப்பாய்வு. இதை தாண்டி நம்ம ஒரு பார்க்கணும். ஒரு ஒரு ஊர் இருக்கிறது, அங்கே பார்த்தீங்கன்னாக்க இந்த சமூகம் அடையாளப்படுத்தின ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இல்லாமல் இருக்கலாம்.